ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இதுவரை நமது டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலைன்னா அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். அருமையான சூப்பரான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது, எந்த விதமான எழுத்து தேர்வும் வந்து கிடையாது. இன்டர்வியூ மூலமாக பார்த்தீங்கன்னா வந்து செலெக்ஷன் வந்து பண்ணுறாங்க. இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ என்ன போஸ்டிங் வந்து கால்பர் பண்ணியிருக்கிறாங்கன்னா சைட் இன்ஜினியர். ஸோ இந்த போஸ்ட் பார்த்தீங்கன்னா short term contract basis post. இது எத்தனை வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதற்கான எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டிகிரியில் சிவில் இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருக்கணும். பிஇ பிடெக்கில் பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருக்கணும். மினிமம் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் நாற்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். அதுக்கு அடுத்தாங்க சம்பளம் பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங் முடித்துட்டு ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தனாக்கா ஒரு மாதத்திற்கு பார்த்தீங்கன்னா ரூபாய் அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் தராங்க. இரண்டு வருடம் அனுபவம் இருந்தால் எழுபதனாயிரம் பர் மந்த்துக்கு வந்து தராங்க. மூன்று வருடங்கள் அனுபவம் இருந்தால் எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் பர் மந்த்துக்கு வந்து தராங்க. மோர் தென் ஃபோர் இயர்ஸ் பார்த்தீங்கன்னா எண்பதனாயிரம் பர் மந்த் வந்து தராங்க. ரைட்டுங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சுட்டு மறக்காமல் உங்களுடைய சைன் வந்து போட்டுடுங்க. இத்துடன் பார்த்தீங்கன்னா தேவையான ஆவணங்களுடைய நகல் அனைத்திலும் செல்ஃப் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா அகமதாபாத் அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இந்த அட்ரஸுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பீடு போஸ்ட் மூலமாகவோ ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலமாகவோ அப்படின்னா நேரடியாக போயிட்டு பார்த்தீங்கன்னா சமர்ப்பிக்கலாம். ஸோ என்வலப்பில் பார்த்தீங்கன்னா application for the post of site engineer on short term contract பேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஸோ எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான இன்டிமேஷன் பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடிக்கு வந்து தெரிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க.
ஸோ இன்டர்வியூ டைமில் பார்த்தீங்கன்னா ஆல் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஓன் செலவு தான் போயிட்டு நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. வேறு எதனா டவுட் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் நாம் அடுத்தது ஒரு வேலை வாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.